அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். வழக்கமாக நம்ம வந்து வீச்சு வலை, அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் சொல்லக்கூடிய வீச்சு வலை கொடுப்போம். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க அதை பயன்பெற்று அதில் வருமானம் வரும். அதை வச்சு அவங்க வாழ்க்கையை போக்கிட்டு வருவாங்க. நமக்கும் ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு அங்கீகாரமாக நமக்கு அந்த வீச்சு வலை தான் கிடைச்சிது. அதை வச்சு நம்ம இன்றைக்கி தொழில் செய்து நம்மளுடைய வாழ்க்கையும் மேன்மை பெற்று என்னுடைய குடும்பங்களும் நல்லா இருக்குது. அதே போல் நம்ம வந்து யோகம் சார்ந்த பொருட்களை நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களே, நீங்கள் தண்டம் வச்சுருக்கீங்களே, எனக்கு அது மாதிரியான தண்டங்கள் தேவை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து தண்டமும் வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கூடவே தர்பப்பாயும் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுவுமே நம்ம ஒரு இடத்துலேருந்து வாங்கி நம்ம கொடுக்கறது தான். ஏன்னா இதையும் நம்ம என்னால் கையால் கண்டிப்பாக என்னால் மேக் பண்ண முடியும். எனக்கு நேரங்கள் போதிய நேரங்கள் இல்லை. ஏன்னா நான் நிறைய கிராஃப்ட் ஒர்க் செய்துட்டு வரேன். ஸோ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து முழிங்கல்ல நிறைய கிராஃப்ட் ஒர்க் பண்ணிட்டு வரேன். இதெல்லாம் வந்து நேரம் கிடைக்கும் பொழுது மீன் சார்ந்து செய்துட்டு வரேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நேரம் கிடைக்கும் பொழுது நான் செய்துட்டு வரேன். அதனால் என்னால் வந்து இதையுமே மேக் பண்ணி கொடுக்க முடியல. என்னுடைய மாணவர்கள் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்கள வச்சு இது மாதிரியான விஷயங்களை செய்து கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நான் வந்து வாங்கி கொடுக்கறதுனால எனக்கு அவ்வளோவா திருப்தி கிடையாது. ஆனால் தண்டம் வந்து இப்போ நம்ம செய்கிறதுக்கான வேலைப்பாடுகள் இருக்குது. ஏன்னா எனக்கு பிடித்த போல் செய்து அது நல்ல விஷயங்களை அது பாடம் ஏற்றி அதை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம தண்டம் மட்டும் தனியாக நம்ம மேக் பண்ணுறதுக்கான ஒர்க்குகள் போயிட்டுருக்கு, வேலைகள் போயிட்டுருக்கு. தர்பப்பாய் வாங்கி நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு விற்பனைனா தெரியும் இல்லையா, ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினோம்னா 150 ரூபாய்னு வந்து நம்ம விற்பனை பண்ணுறது தான் வழக்கம். ஸோ அதுதான் நம்ம கொரியர் சார்ஜ்லாம் வச்சு. ஏன்னா இதில் வந்து ஒளிவு மறைவு கிடையாது. ஒரு தொழில் அப்படின்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதுவுமே வேலைப்பாடுகள் தான். ஏன்னா இதை வந்து நம்ம தொழிலாக செய்யணுன்றதுக்கு நான் ஒரு பொழுதும் விருப்பப்பட்டதே கிடையாது. ஆனால் அதுவுமே ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அதை நான் பயன்படுத்திக்கிறேன். நிறைய யோகம் சார்ந்த நண்பர்கள் கேட்டதுனால இது நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு நிறைய வேலைப்பாடுகள், ஒவ்வொரு தண்டங்களும் நிறைய காஸ்ட், அதாவது பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இதில் ரெண்டு விதமான தர்பை, கையால் செய்யக்கூடிய தர்பையும் மிஷினால் செய்யக்கூடிய தர்பையுமே நம்ம வைத்து ஒரு நண்பருக்கு கொடுக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஹரிஹரன் என்பவருக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான் போகுது. அவர் நம்மக்கிட்ட தண்டமும் வாங்கியிருந்தாப்புல. யோக தண்டத்தை வைத்து பயிற்சி பண்ணால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது வந்து யோகாவில் வந்து யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் வந்து பயன்படுத்தியது. நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன செயல்பாடு செய்ய போகிறோமோ அதற்கு நம்ம மனம் வந்து தெளிவு பெறும். அதாவது மடைமாற்றக்கூடியது, காற்றை மடைமாற்றக்கூடிய ஒரு உன்னதமான கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அக்கல்ல வந்துட்டு, அதாவது ஆம்பேட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டுமே நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா காற்று வந்து மடை மாறும். அது செய்கிறவங்களுக்கு தெரியும், யோகத்தை செய்தவர்களுக்கு தெரியும். அந்த கருவி தான் இது. இதில் நிறைய சைஸ் இருக்குது, ஹைட்டு வேரியபிள் இருக்குது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.